விஜய், காவேரி, குமரன், கங்கா எல்லாருமா சேர்ந்து வெளியே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரன் சொல்கிறாங்க, நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறத கேட்டுட்டு ஓகே சொல்லிடுறாங்க. வெளியே வந்து பார்க்கும்போது ரெண்டு பைக் இருக்குது. அதை பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, என்ன இது பைக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதுவும் ரெண்டு பைக் இருக்குதுன்னு சொல்லும்போது, ஒன்று எனக்கும் கங்காக்கும், இன்னொன்று வந்து உங்களுக்கும் காவேரிக்கும்னு சொல்ல, ஓ அப்படி மாமா வர வர ரொமான்ஸாக போய்கிட்டு இருக்கு, சரி சரி பார்க்கத்தான் மாமா இப்படி இருக்காரு, ஆனால் பயங்கரமான ஆளாக இருக்காருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைப்பா விஜய் தான் சொன்னார் எனக்கு இந்த மாதிரி பைக் வாங்கி தர முடியுமா அப்படின்னு கேட்டார், அதோட தான் சரின்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்ல, பாத்தியா காவேரி உன் புருஷன் தான் ஃபஸ்ட்டு கேட்டிருக்காரு, ரெண்டு பேரும் ஜாலியாக பைக்கில் போகிறதுக்காக கேட்டிருக்காரு, உடனே என் புருஷனை சொல்லிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, உடனே எங்க நீங்களா வாங்கிட்டு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இவர் தானே சொன்னார் இந்த மாதிரி கொடைக்கானலுக்கெல்லாம் வந்து பைக்கு தான் சரியாக வரும், கார்லாம் இதாக இருக்காதுன்னு, அதனால தான் எனக்கும் தோணுச்சு பைக் ஓட்டியும் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஓ சரி சரி எல்லாமே உங்களோட பிளானா அப்படின்னு சொல்ல, உடனே குமரன் சொல்கிறாரு, பாத்தியாப்பா உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக பைக்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காகலாம் நான் வாங்கிட்டு வர சொல்ல, எனக்கு தோணுச்சு போகணும்னு, அதனால தான், அப்போ நான் வராமல் இருந்துடவா, நீங்கள் மட்டும் அப்படியே ஜாலியாக போயிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்க, உடனே இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நீ வேணால் வந்து பின் சீட்டு சும்மா தான் இருக்கு வந்து உட்காந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உங்களுக்கு ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பைக் எடுக்கிறாங்க. கங்கா ஒரு பக்கமும் நம்ம காவேரி ஒரு பக்கமும் ஏறி உட்காந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, ஒரு கண்டிஷன் சரியா, என்ன என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, என்ன கண்டிஷன்னா நீங்கள் இப்போ பைக்கில் போகும்போது எதுவும் ஸ்பீட் பிரேக்கர் வந்தால் மெதுவாக போகணும், அதே மாதிரி ஸ்பீடாகவும் போகக்கூடாது. எதுக்கு அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஸ்பீட் பிரேக்கரில் வரும்போது நீங்கள் ஃபாஸ்ட்டாக போனீங்கன்னா அங்கங்கே டச் ஆகும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஆமாம் இவ பெரிய இவ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே வந்து காவேரிக்கு சிரிப்பு தான் வருது. சரி சரி ஸ்லோவாக போகணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இவ பெரிய உலக அழகி, இவளை வந்து நாங்கள் அப்படியே இடிச்சிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. சிரிச்சுட்டு குமரன் வந்து வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுறாரு. வா நீங்கள் அப்படியே எங்களை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கிளம்புறாங்க. கிளம்பி போனால் ரொம்பவே ஜாலியாக இருக்குது. இந்த காவேரி பின்னாடி இருந்துக்கிட்டு சும்மா இருக்காமல் அப்படி கத்துறாங்க கிடந்து, ஏ ஜாலியாக இருக்குது செமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறதை பார்த்துட்டு விஜய், ஏய் நீ சும்மாவே வரமாட்டியா, எல்லாரும் உன்னைய பைத்தியம்னு நினைக்க போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரியும் பரவாயில்ல நினச்சா நினச்சி போகட்டும், நம்ம எப்போவுமே நம்ம வாழணுங்க வாழ்க்கையை, மற்றவங்களுக்காகலாம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, அதை நீ சொல்கிறியாம்மா, நீ வந்து உன் குடும்பத்துக்காகவே உன் வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்க, நீ வந்து இதை சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது, அதனால் எனக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கிறதுனால அதை நான் ஏற்றுக்கிறேன், என் குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ ஆனால் மதர் தெரசாக்கு அடுத்தபடியாக உன்னையதாம்மா உன் ஃபோட்டோ தாம்மா மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, சரி சரி ரோடை பார்த்து ஓட்டுங்க அப்படின்னு சொல்ல கரெக்டாக ஸ்பீட் பிரேக்கர் வருது. நம்ம விஜய் வந்து ஸ்லோ பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவரை மீறி வந்து ஃபாஸ்ட்டாக போயிடுது. ஃபாஸ்ட்டாக போக டக்குன்னு காவேரியும் என்ன பண்ணுறாங்கன்னா இடிச்சிடுறாங்க விஜயை. விஜயை இடிக்க உடனே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் வேணுக்குன்னு தானே அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அச்சி அந்த மாதிரி கேவலமான புத்திலாம் எனக்கு கிடையாது, தானாக அப்படி இதாகிடுச்சு, என்னைய போய் இப்படி அசிங்கமாக நினப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி சரி உங்களை தப்பாலாம் நினைக்கல, போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ தப்பாக நினச்சாலும் அது உண்மை கிடையாது புரியுதா, விஜய் நீ என்னன்னு நினச்சிட்ட, விஜய் is a gentleman அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல உடனே ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இந்த ஆடு இதெல்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடம்லாம் வந்து இருக்குது. நிறையா பேர் அதுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. போகிற இடம் ஃபுல்லாக பைக்கை நிப்பாட்டி நிறைய இடம் அவங்க சுற்றி பார்க்குறாங்க. அப்படியே செமையாக இருக்குது. ஏ காவேரி, நம்ம அடிக்கடி இனிமேல் சாட்டர்டே சண்டேக்கெல்லாம் அந்த இடத்துக்கு நம்ம ஓடியாந்துருவோம் சரியா, செம்மையாக இருக்குது லொக்கேஷன், தாத்தா கூட்டிகிட்டு வந்தோன்னு வையேன் அப்படி என்ஜாய் பண்ணுவார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்ட விஜய் சொல்ல, இதில் என்னங்க இருக்குது, இனிமேல் நம்ம வாரம் வாரம் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இந்த ஊரில் நாங்கள் பிறந்து வளர்ந்துருக்கோம் அக்கா, இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம சின்ன பிள்ளையில இதில் நின்று குதிப்போமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாடி நானும் மறக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, இந்த பாறை இருக்குல்ல இது மேலே தான் நின்று நான் அப்பா எல்லாருமே அப்படியே ஜாலியாக கத்துவோம் தெரியுமா, இப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து கத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு 4 பேரும் அந்த பாறை மேலே ஏறி நின்றுட்டு ஆ ஊன்னு கத்தி அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. விஜய்க்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங். இதுவரை நம்ம வந்து லைஃப்பில் இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஃபீல் பண்ணதே இல்லை. காவேரியோட சேர்ந்து அவருமே குழந்தையாவே மாறிடுறாரு. காவேரி இந்த மாதிரி ஒரு லைஃப் எனக்கு நீ கொடுத்ததுக்கு நான் தான் உனக்கு thanks சொல்லணும், இந்த மாதிரி எத்தனை அக்ரிமெண்ட் போட்டாலும் போதாது உன்னோட அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளேயே நினச்சி காவேரி சிரித்து பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரன் சொல்கிறாரு, நம்ம இப்படியே நின்றோம்னா நம்ம வீட்டுக்கு போய் சேரவே முடியாது காவேரி, நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கிளம்பலாமாமா இன்னும் டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்ப மறுபடியும் ஒவ்வொரு இடமா சுற்றி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியும் விஜயும் சேர்ந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்போ குமரன் சொல்கிறாரு, எனக்கு என்ன ரெண்டு பேரும் இப்படி ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நில்லுங்க, நான் உங்களை எடுக்கிறேன், காவேரி விஜய் மேலே கை போடு, விஜய் தோள் மேலே கை போடு, நில்லு, சேர்ந்து நில்லு, நல்லா க்ளோஸாக நில்லு அப்படி இப்படின்னு சொல்ல காவேரிக்கும் விஜய்க்கும் ஒரு மாதிரி ஆகுது. டக்குன்னு விஜய் வந்து காவேரி ஷோல்டர் மேலே கை வைக்கிறாரு. என்ன இப்படி ஷோல்டர் மேலே கை வச்சுட்டு நிற்கிறீங்க, நல்லா இன்னும் அந்த இது உங்களுக்கு தெரியலையே, ஒன்றுமே ஒரு ஃபீலிங்ஸே இல்லாமல் நிற்கிறீங்களே ரெண்டு பேரும், நல்லா க்ளோஸாக நில்லுங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் விஜய் டக்குன்னு காவேரியோட இடுப்பில் கையை வச்ச உடனே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கண்ணிலேயே அவங்க சொல்ல, அதுக்கப்புறம் இது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் கங்காவையும் குமரனையும் நிற்க வச்சு விஜய் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. மறுபடியும் பைக்கில் போகும்போது பசிச்சிருது அவங்களுக்கு. அப்புறம் ஒரு ஹோட்டலுக்குள்ளே போய் எல்லோரும் நல்லாவே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ஐயோ நம்ம சாப்பிட்டது அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சா அவ்வளோதாண்டி, வரும்போதே என் மயனை இப்படி ஹோட்டலில் சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்திருக்கியாடி, ஒரு நாள் கூட என் மகனுக்கு என் கையால் சமைச்சு கொடுக்க முடியலைன்னு நம்மளை கொன்று எடுத்துருவாங்கன்னு சொல்லி குமரனை ஓட்ட, உடனே குமரனும் ஏய் அது கரெக்டாக சொன்னீங்க, எங்கள் அம்மாட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க, அவ்வளோதான் சாமி ஆடிரும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல, உடனே எல்லாரும் மறுபடியும் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒருத்தர் ஐஸ்கிரீம் விற்றுட்ருக்காரு. அதை பார்த்துட்டு காவேரியும் எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, இந்த குளிரில் உனக்கு ஐஸ்கிரீம் கேட்குதான்னு கேட்க, எங்கள் குளிர் டைமில் ஐஸ்கிரீம் திண்டா செமையாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இவ இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாருக்கும் சேர்த்து ஐஸ்கிரீம் வாங்குறாங்க. அந்த ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் ஐஸ்கிரீம் சொல்லிட்டு அவர் எடுத்து கொடுக்குறாரு. அது ரொம்பவே பெருசாகவே இருக்குது. அதாவது ரெண்டு பேரும் வந்து ஒரு குச்சியை பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. அது மட்டும்தான் இங்கே நாங்கள் சேல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வேறு ஐஸ் இல்லையான்னு கேட்கும்போது இல்லைன்னு சொல்லிடுறாரு கடைக்காரரு. ஓகே ரெண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவரும் போய் காவேரிட்ட ஒன்றையும் கங்காட்ட ஒன்றையும் விஜய் கொடுக்குறாரு. அதுக்கு காவேரி கேட்குறாங்க, ஏங்க மறுபடியும் இல்லையா, நாலாக வாங்க வேண்டியது தானேன்னு கேட்க, அவர் வந்து மறுபடியும் இல்லைன்னு சொல்லிட்டார், ரெண்டு தான் இருந்துச்சு அதனால தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு சொல்ல, இது என்னமோ லவ்வர்ஸ் ஐஸ்கிரீமா, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சாப்பிடணுமாங்கிற மாதிரி சொல்ல, உடனே காவேரி சிரிக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. உடனே குமரன் சொல்கிறாரு, ஏப்பா நீங்கள் அங்கிட்டு போய் சாப்பிடுங்க, நாங்கள் இங்கிட்டு வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்ல, ஏன் மாமா நீங்கள் அக்காவோட ரொமான்ஸ் பண்ணணும் அதானே நாங்கள் உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கோம் அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அந்த ஐஸ்கிரீமை ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சாப்பிடணும், நீ உன் புருஷனும் சேர்ந்து சாப்பிடு, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கிட்டு சேர்ந்து சாப்பிட்றோம்னு சொல்ல, எங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, ஆமாம் கங்கா வா நம்ம அங்கிட்டு போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கங்காவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி விஜயவே பார்த்துட்டு நிற்கிறாங்க. இந்த ஐஸ்கிரீம் எப்படி நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஒன்றும் இல்லை ஆட்சேபனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே விஜயும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அந்த பக்கம் சாப்பிட்டு நான் அந்த பக்கம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஒரு குச்சி இவங்களும் இன்னொரு குச்சி பக்கம் அவங்களும் பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் அந்த குல்ஃபியை வந்து நல்லா பெரிய குல்ஃபியாக இருக்குது, அவங்க கையை விட பெருசாக இருக்குது, அப்படியே பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் இவர் இந்த பக்கம் சப்புறாரு, அவர் அந்த பக்கம் சப்பிக்கிட்டு காவேரி அப்படியே சப்பிட்டு இருக்காங்க. அப்படியே ரொம்ப க்ளோஸ் அப்பில் நம்ம விஜய் வந்து காவேரியை கண்ணு கண்ணுமாக பார்க்குறாரு. காவேரியை வந்து அப்படியே ஐஸ்கிரீமை சப்பிட்டு விஜய் பார்க்குறாங்க. ரொம்பவே செமையாக இருக்குது அந்த ஃபீலிங்ஸு. இடையில ஒருத்தவர் ஃபோட்டோகிராஃபர் வர்றாரு. ஃபோட்டோகிராஃபர் வந்து நீங்கள் அப்படியே இது பண்ணிட்டுருங்க, நான் அப்படியே உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்றேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாரு. ஏய் வேணாம் வேணாம்னு சொல்லும்போது, இல்லை இதெல்லாம் ஒரு மெமரிஸ், இதெல்லாம் நீங்கள் வந்து அவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிறலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து காசு கிடைக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ சொல்கிறாரு. ஓகேன்னு சொல்லிட்டு அவர் ஃபோட்டோவும் எடுத்துடுறாரு. ரெண்டு பேரும் தப்பிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவும் எடுத்து கழுவியும் அவங்க கையில் கொடுத்துறாரு. ஏய் காவேரி செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதெல்லாம் நம்ம போய் தாத்தாட்ட காட்டலாம் என்ன, தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுவாருன்னு சொல்ல, இப்போ கூட தாத்தாவோட சந்தோஷத்துக்காக தான் நீங்கள் இதை செய்கிறீங்களான்னு காவேரி கேட்க, உடனே இல்லை இல்லை இதில் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இங்கே பாரு செமையாக இருக்குல்ல, நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணுறேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதான் உங்களை பார்த்தாலே தெரியுதே, நல்லா என்னோட சேர்ந்து அப்படியே என் ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டீங்களே நீங்கன்னு சொல்ல, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அதோட இவங்க வந்து டக்குன்னு அவங்க கையை தட்டி விட்டுட்டு சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லாமையே இப்படி ஏதாவது பண்ணிட்டு வெளிப்படையாக எதுவுமே சொல்லாமல் அப்படியே அரசல் புரசலாக நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ என்னை லவ் பண்ணுறியான்னு கேட்காமையே ரெண்டு பேரும் கேட்டுட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டு மூவ் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா குமரனையும் கங்காவையும் காணோம். என்னங்க அக்காவையும் மாமாவும் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எந்த மூலையில் உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களா, வா போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ரெண்டு பேரும் அப்படியே நல்லா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, ஆ பாஸ் என்ன முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோடனே கங்காவோட வாயெல்லாம் ஐஸ்கிரீமாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம குமரன் வந்து தொடச்சி விட்றாரு. தொடச்சி விட்றத பார்த்துட்டு விஜய் வந்து ரொம்பவே பொறாமப்பட்டு நம்மளும் இப்படி இல்லையே அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்குறாரு. பாஸ் என்ன அவங்களையே இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, எங்கிட்ட திரும்புங்க ஃபஸ்ட்டு, உங்களுக்கு வெக்கமாகவே இல்லையா அப்படின்னு கேட்க, இதில் என்ன வெக்கம் இருக்குது அப்படின்னு, உங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்குமே வெக்கம் இல்லை, அங்கே பாரு என்ன வலிகிறாருன்னு உங்கள் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஹலோ எங்கள் மாமா ஜென்டில்மேன், எங்கள் மாமா பற்றி இப்படிலாம் பேசாதீங்க, ஜென்டில்மேனாக இப்படி பொண்டாட்டிகிட்ட வளைஞ்சிட்டு இருக்காரு அங்கே பாரு அப்படின்னு சொல்ல, சரி சரி விடுங்க விடுங்க, ஏதோ சின்னஞ்சிறுசுக சந்தோஷமாக இருக்கட்டும், சின்னஞ்சிறுசுக அப்போ நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ நம்ம சின்னஞ்சிறுசுக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, விஜய் கேட்குறது நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு காவேரி சிரிக்கிறாங்க. சரி இதுக்கு மேலே போகலைன்னா எங்கள் அம்மாவே தேடி இங்கே வந்துடும், வாங்க ஃபஸ்ட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி மறுபடியும் குமரனோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க.